அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நோம்பு வச்சுட்டு காலைல நம்ம வீட்டில் எந்த வேலையும் இருக்காதுல்ல, அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் எந்த வேலையும் இல்லை. அஃப்ரீன் அம்மாவும் நோன்பு வச்சதுனால அவங்களுக்கும் சாப்பாடு ரெடி பண்ண தேவையில்லை. நம்ம அஃப்ரா குட்டிக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு செஞ்சால் போதும். நானும் பார்த்தீங்கன்னா மத்தியானம் நமாஸ் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் குரான் ஓதலான்னு சொல்லிட்டு குரான் எடுத்துகிட்டு உட்காந்துருந்தேன். நம்ம அஃப்ரா குட்டி எங்கே ஓத விடுறாங்க, கொஞ்ச நேரம் ஓதிட்டு இருக்கும் போதே மேடம் வந்துட்டு அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவளை சமாதானப்படுத்திட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஓதிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிற வேலை மட்டும்தான் இருக்கும்ல, துணி துவைக்கிற வேலை மெயினாக. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன்னா, அதுக்காக வந்துட்டு கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். அதுவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான். அது என்னமோ பார்த்தீங்கன்னா நோன்பு வைக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியாது. அந்த நோன்பு திறந்தோன்னா வரும் பாருங்க, அப்படியே படப்படன்னு வரும். என்ன சொல்கிறது, சுகர் பேஷண்ட்டே நம்ம மிஞ்சிருவோம், அந்த மாதிரி இருக்கும் நோன்பு திறந்தோடனே. பயிரை ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் நானும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு 4:30 மணிக்கா எந்திரிச்சு இன்னைக்கு பச்சை பயிர் தான் அவிய போட போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா வறுத்துட்டு அவிய போடலாம். பாசிப்பருப்பு, இது பேர் வந்துட்டு பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு இல்லை பச்சை பயிறு தான், சாரி நான் தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பச்சை பயிறு இதை நல்லா வறுத்துட்டு வந்துட்டு கடாயிலே வந்துட்டு நான் வேக வைப்பேன். சில பேர் பார்த்தீங்கன்னா குக்கரில் வேக வைப்பாங்க. ஆனால் கடாயில் வேக வைக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வறுத்துட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட்டு அதில் உப்பு போட்டுட்டோன்னு வைங்களேன், ஒரு 10 to 15 minutes விட்டாலே அடுப்பை லோ ஃப்ளேமில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தாலே அது பாட்டுக்கு வெந்துடும். அவ்வளோதான், பயிர் அவிய போடுற வேலையும் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சர்பத் தான் செய்யலான்னு இருந்தேன். சர்பத் வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்துச்சா, சரி ரோஸ் மில்கே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி அஃப்ரீன் அம்மா வேறு நோன்பு வச்சுருக்காங்களே, அவங்களுக்கு ரோஸ் மில்க் ரொம்ப பிடிக்கும். சரி பாப்பாவுக்கு பிடிச்சதே செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு நாளைக்கெலாம் வைக்க விட மாட்டேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போனாங்கன்னா வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. இன்ஷால்லா வந்துட்டு அடுத்த வருஷம் வந்துட்டு பாப்பாவுக்கு 9 இயர்ஸ் ஆயிருமா, அப்போ வந்துட்டு கண்டினியூஸாக வைக்க சொல்லலான்னு இருக்கேன். இப்போ வந்துட்டு லீவ் டைமில் மட்டும் வைமான்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மேடம் வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க, நான் வைப்பேன் நான் வைப்பேன்னு சொல்லிட்டு. வேணாம்மா உடம்பு ஒரு மாதிரி ஆயிரும், ஸ்கூல்லலாம் எல்லாரும் சாப்பிடுவாங்க, உனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொன்னேன். சரிம்மான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்துட்டு இதுதான் வாங்கினேன். பெரிய பாட்டிலில் இருக்கும்ல அதுவும் இருக்கும். பட் எங்களுக்கு வந்துட்டு இது இந்த எசன்ஸ் ஊற்றும் போது தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதே மாதிரி பச்சை பாலில் போடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரியும் தோணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேர் என்ன போல சொல்லுவாங்க, ஐயோ பிசின், பாதாம் பிசின் ஊற வச்சும் போடலாம், நல்லாயிருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆச்சு பருப்பு ஊறி. அதே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்க கூடாது. நிறைய பேருக்கு வடை சுடுறது தெரியும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் செய்வேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன்.
இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சோன்னு வைங்களேன், வடை வந்துட்டு முறுமுறுன்னு இருக்காது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு வச்சுருக்கேன். பூண்டை மட்டும் கொஞ்சம் நச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ போடணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. சில பேர் வெங்காயம் அதிகமாக இருந்தால் விருப்பப்படுவாங்க. நான் வந்துட்டு நார்மலாக ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயமாக 2 வெங்காயம் போட்டிருக்கேன். அஃபி நம்ம சாப்பிட்றதுனால ஒரு பாதி பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா பிசையும் போதே நல்லா வாசனையாக வரும். அப்போவே தெரியும் நம்ம வடைக்கு வந்துட்டு கரெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 6 மணிக்கா வந்துட்டு ஃப்ரை பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா பயிர் அதுக்குள்ளே நல்லா வெந்துருச்சு. நான் ஊற்றின தண்ணியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கும்ல, அதை வடிகட்டி எடுத்துடலாம். இந்த பயிருக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ போட்டோம்னா நல்லா இருக்குமா, அதனால தேங்காய் பூ தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்குள்ளே அஃப்ரீன் அம்மா கீழே இருந்தாங்க. அம்மா வீட்டிலேருந்து சர்பத் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம தான் ரோஸ் மில்க் போட்டுட்டோம்ல, அதனால இதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு தாளிச்சிடலாம். இப்படியே கூட சாப்பிடலாம், ஆனால் தாளித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்வோம். உங்கள் வீட்டில் என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்துட்டு கடல் பாசி செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு நல்ல கோல்டு இருக்குல்ல, அதனால தான் நான் செய்யலை. இன்ஷால்லா வந்துட்டு மேடம் லீவில் நோம்பு வைப்பாங்கள்ல, அப்போ கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். அவளை விட்டுட்டு நம்மளும் சாப்பிட முடியாதுல்ல, அதனால நாங்கள் செய்யலை. கடல் பாசியும் நான் செய்வேன், தேங்காய் பால்லையும் செய்வேன், நார்மல் பால்லையும் செய்வேன். அதோட ரெசிபி வந்துட்டு போன நோம்புலேயே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு இந்த தடவை செஞ்சாலும் அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல, அந்த பயிரை போட்டுக்கலாம். பயிர் பார்த்திங்கன்னா குலையாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. 3 பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். எதுக்கு தெரியுமா? ஒன்று அம்மா வீட்டுக்கு, ஒன்று அஃப்ரீனாத்தாக்கு, ஒன்று பார்த்தீங்கன்னா எனக்கும் அஃப்ரீன் அம்மாக்கும். தேங்காய் பூ போட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். அஃப்ரீனாத்தா சொன்னாங்க, நான் வரமாட்டேன், நீ பேக் பண்ணி வச்சிரு, கீழே நின்றே வாங்கிட்டு போயிடுறேன்னு சொன்னாங்களே, அதனால் அவங்களுக்கு தனியாக பேக் பண்ணி வச்சாச்சு. இது அஃப்ரீனாத்தாக்கு, கிண்ணத்தில் இருக்கிறது அம்மாவுக்கு கொடுத்து விட்டுடலாம். நான் அம்மா செஞ்ச பயிர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி தான் சுண்டலும் செய்வேன். அந்த கொண்டைக்கடலை இருக்கும்ல, அதுவும் செய்வோம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சிடலாம். அஃப்ரீனோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருந்துச்சு நம்ம வீட்டில். ஸ்ட்ராபெரி, ட்ராகன் ஃப்ரூட்டு, ஆப்பிள் மட்டும் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க மேடம், விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் அதையும் கட் பண்ணி அஃப்ரீனாத்தாக்கு தனியாக பார்சல் பண்ணிட்டு அஃப்ரீன் அம்மாக்கும் தனியாக எடுத்து வச்சாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ்லாம் அவ்வளோ இஷ்டம் இருக்காது. நோன்பு திறந்தோன்னே அந்த நோன்பு கஞ்சி வடை ரெண்டையும் சாப்பிட்டோன்னே எனக்கு வயிறு அப்படியே ஃபுல்லாக ஆயிரும். அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் தோணும், மற்றபடி வேறு எதுவுமே சாப்பிட தோணாது. அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிப்பேன். இப்போ டைம் ஆனதுனால எண்ணெயை காய வச்சுட்டு வடையும் தட்டி போட்டாச்சு. உங்களுக்கு வந்துட்டு நல்லா மெதுவாக, எப்படி சொல்கிறது, மொத்தமாக வேணும்னா கொஞ்சம் வெயிட்டாக தட்டி போடலாம். இல்லைன்னா வந்துட்டு நல்லா மெலீஸாக தட்டி போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு வடை. இந்த வடையில் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா கூட நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு சேர்த்தோன்னு வைங்களேன், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
பருப்பு வடையிலே பார்த்தீங்கன்னா நிறைய மாடலில் சுடுவாங்க. நான் வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு மசாலா அரைச்சி செய்வேன்னா அதோட ரெசிபி போடுறேன். ரொம்ப நாள் கழிச்சு 1 இயருக்கு அப்புறமா நம்ம நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கிட்டே பள்ளி இருக்கா, அங்கேயே வாங்கிட்டு வந்தாச்சு. அம்மாவே வாங்கி கொடுத்து விட்டுட்டாங்க. அம்மாவும் அஃப்ரீன் பாப்பாவும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நோம்பு கஞ்சியை பார்த்து. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அஃப்ரீன் அம்மா, சாரி அஃப்ரீன் அத்தாக்கு ஊற்றி வச்சிடலாம். அஃப்ரீன் அம்மா நான் தானே. அஃப்ரீனோட அத்தாக்கு வந்துட்டு அந்த குட்டி ஒன்று பாத்திரத்தில் ஊற்றி வச்சாச்சு. வடையும் பொரிச்சாச்சு. அவ்வளோதான். தனியாக ஊற்றி வச்சுட்டேன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி சுட சுட குடிக்க தான் பிடிக்கும். நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி வந்துட்டு மறுபடியும் சூடு பண்ணிக்கிடுவேன். அந்த மாதிரி யார் குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். வடையும் பொரிச்சுட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ வந்துட்டு நோம்பு கஞ்சியை சூடு பண்ணிடலாம். அது என்னமோ சுட சுட குடிக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். இதே பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் செஞ்சுக்கிட்டேன். கரெக்டாக இருக்கும் இதுவே. அந்த பழம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டேன், அதை கூட கொஞ்சம் கம்மி பண்ணணும். நம்ம அஃப்ரீன் அம்மா வந்துட்டு நோம்பு திறந்தோடனே ஒன்றுமே சாப்பிடல, தண்ணியை குடிச்சிட்டு அரை கிளாஸ் நோம்பு கஞ்சி குடிச்சாங்க. வயிறு ஃபுல்லாயிருச்சுமா அப்படின்னு சொன்னால், சின்ன பிள்ளை தானே, அவ்வளோதான் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறமா சாப்பிட கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நமாஸ் படித்து முடிச்சுட்டு பாத்திரம் சேரும்ல அதெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கிங் வேலை இருக்கும்ல, நோம்பு டைமில் காலையில் மட்டும்தான் வேலை இருக்காது. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே ஃபுல்லாக வந்துட்டு இந்த ஹோம் மேக்கர்கிட்ட கேட்டு பாருங்களேன், அம்புட்டு வேலை இருக்கும். இருந்தாலும் ஒரு மாதிரி சந்தோஷமான ஒர்க் தான். நானும் பார்த்தீங்கன்னா நமாஸ் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு பிரியாணி செஞ்சிடலாம். ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ஒன் பாட் ரெசிபி செஞ்சிடணும், அதான் ஈஸியாகவும் முடிஞ்சிடும். நமக்கும் அவ்வளோ வேலை இருக்காதுல்ல. அதனால வந்துட்டு முட்டையை அவிய போட்டுட்டு இந்த அடுப்பில் வந்துட்டு பிரியாணி தாளிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் எப்பயுமே செய்வேன்ல அதே மாதிரி தான். இன்னைக்கு வந்துட்டு மசாலா எல்லாமே சிக்கன்லேயே போட்டு இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நோம்பில் வந்துட்டு எனக்கு எப்பயுமே நோம்பு திறந்தோடனே அந்த ஒத்த தலைவலி வந்துடும். அதே மாதிரியே சொல்லி வச்ச மாதிரி இந்த தடவை வந்துடுச்சு. சரி நம்ம சிம்பிளாக ஏதாவது செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் போக போக வந்துட்டு அது இருக்காது. அந்த ஃபர்ஸ்ட் நோம்புக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அரிசியும் ஊற வச்சுட்டு சிக்கனும் எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுலேயே தக்காளி, பச்சை மிளகா, புதினா, தயிர் எல்லாம் அதுலேயே போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இதை எடுத்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி அளந்து வச்சோன்னு வைங்களேன், சிம்பிளாக அந்த பிரியாணி ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம வீட்டு சகருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான். அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறமா சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டுட்டேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு சாப்பிடாம இருக்காங்கல்ல, அதனால தான் வேறு எதுவுமே சாப்பிடல மேடம். இங்கிட்டு தயிர் பச்சடியும் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். நம்ம வீட்டு என்ன சொல்கிறது, நம்ம வீட்டு சகர் சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா சகருக்கும். முன்னாடி டைம் சாப்பிட்றதா இருந்தால் கூட சாப்பிட்டுக்கிடுவாங்க. அஃப்ரீனத்தா வந்துட்டு கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. சகர் டைமில் அவ்வளோவா எந்திரிச்சு சாப்பிட முடியாதுல்ல, அதனால் வந்துட்டு முன்னாடி டைமே கொஞ்சம் நான் சாப்பிட கொடுத்துருவேன். ஏன்னா வேலைக்கு போகிறாங்க, டயர்டாக இருக்கும்ல, அதுவும் அவங்க டெலிவரி ஜாப் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
அல்லா லேசாக்குவான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறமா என்னோடய டீயை நான் வந்துட்டு அடுப்பில் போட்டுட்டு நம்ம சகர் சாப்பாடை சாப்பிட்ற வேண்டியது தான். இன்றைக்கி அஃப்ரி நம்ம நோன்பு வைக்கல சொன்ன மாதிரி, ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால் வேணான்னு சொல்லிட்டேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கா பாருங்களேன். இப்போ அவங்கள தூங்க வைக்கணும். டீயை குடிச்சிட்டு தூங்க வச்சுட்டு நமாஸும் படித்து முடிச்சுட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.